தமிழ்நாடு முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்கியுள்ள நிலையில் புதுக்கோட்டை ராணியார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேர்வு எழுத வந்த மாணவிகளை சந்தித்த புதுக்கோட்டை எம்எல்ஏ வை முத்துராஜா நம்பிக்கை தேர்வினை எதிர்கொள்ள வாழ்த்து கூறினார். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று பனிரெண்டாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு தொடங்கிய நிலையில் புதுச்சேரி பகுதியில் எண்பத்தி ஆறு தனியார் பள்ளியைச் சேர்ந்த ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு பள்ளி மாணவர்களும் முன்னூற்று அறுபத்தி இரண்டு தனித் தேர்வர்களும் தேர்வெழுதினர். அதேபோல் காரைக்கால் பகுதியில் பதினாறு தனியார் பள்ளியைச் சேர்ந்த அறுநூற்று நாற்பது பள்ளி மாணவர்களும் நூற்று பதினோரு தனித் தேர்வர்கள் என மாநிலம் முழுவதும் எட்டாயிரத்து நூற்று ஐந்து பேர் தேர்வை எழுதினர். திருச்சி வருவாய் மாவட்ட அளவில் இருநூற்று ஐம்பத்தி எட்டு பள்ளிகளில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் நடைபெற்றது. இதில் பதினான்காயிரத்து எழுநூற்று பதினாறு மாணவர்கள், பதினாறாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி நான்கு மாணவிகள் என மொத்தம் முப்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று எண்பது மாணவ மாணவிகள் தேர்வை எழுதினர். மேலும் தனித் தேர்வர்களாக முன்னூற்று நாற்பத்தி இரண்டு ஆண்கள், இருநூற்று ஏழு பெண்கள் என மொத்தம் ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது பேர்கள் பதினான்கு தேர்வு மையங்களில் தேர்வை எழுதினர். தேர்வு நடைபெற்ற மேலப்புதூர் புனித பிலோமினாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு வருகை தந்த திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மொத்தம் பத்தாயிரத்து நானூற்று நாற்பத்தி மூன்று மாணவ மாணவிகள் பொதுத் தேர்வை எழுதினர். இதற்காக பள்ளிகளின் முன்பு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். முன்னதாக தேர்வு எழுத சென்ற மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். இதேபோல் அரியலூர் மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வினை தொன்னூற்றி இரண்டு மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் நான்காயிரத்து முன்னூற்று இருபத்தி ஐந்து மாணவர்களும் நான்காயிரத்து நானூற்று ஐம்பத்தி நான்கு மாணவிகளும் என மொத்தம் எட்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஒன்பது மாணவ மாணவிகள் எழுதினர். இதில் நூற்று பதினேழு கண் பார்வை குறையுள்ள மன வளர்ச்சி குன்றிய மாணவ மாணவிகளுக்கு தேர்வு எழுதுபவர்கள் நியமனம் செய்யப்பட்டு தேர்வுகள் நடைபெற்றது. தேர்வுக்கூட மையங்களில் மாணவ மாணவிகள் எந்தவித முறைகேடுகளிலும் ஈடுபடாத வகையில் பறக்கும் படையினர் மற்றும் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டு கண்காணிப்பு பணி நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி எட்டு மையங்களில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்கியது. இதில் முன்னூற்று அறுபத்தி மூன்று பள்ளிகளைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். தேர்வினை சிறப்பாக நடத்தும் பொருட்டு பதினான்கு வினாத்தாள் கட்டுக்காப்பு அலுவலர்கள், நூற்று இருபத்தி எட்டு முதன்மை கண்காணிப்பாளர்கள், நூற்று இருபத்தி எட்டு துறை அலுவலர்கள், முப்பத்தி ஏழு வழித்தட அலுவலர்கள், இருநூற்று தொன்னூறு பறக்கும் படை நிலையான படை அலுவலர்கள் மற்றும் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பது அரை கண்காணிப்பாளர்கள் தேர்வு பணிக்கு நியமிக்கப்பட்டு உள்ளனர். ஈரோடு மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று காலை தொடங்கியது. இதற்காக நூற்றி எட்டு தேர்வு மையத்தில் இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தி நான்கு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். இந்நிலையில் தேர்வை பயமின்றி எதிர்கொள்ள தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் வாழ்த்து தெரிவித்து தேர்வை எதிர்கொள்ள வழிமுறைகளை தெரிவித்தனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பத்தாயிரத்து இருபத்தி ஆறு மாணவர்கள், பதினோராயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு மாணவிகள் என மொத்தம் இருபத்தி ஓராயிரத்து முன்னூற்று எண்பது பேர் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதுகின்றனர். இந்நிலையில் புதுக்கோட்டை அருள்மிகு பிரகதாம்பாள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தேர்வு எழுத சென்ற மாணவ மாணவிகளுக்கு ஆட்சியர் அருணா வாழ்த்துக்கள் தெரிவித்து முன் ஏற்பாடுகள் குறித்தும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். திருவாரூர் மாவட்டத்தில் பதிமூன்றாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது மாணவ மாணவிகள் தேர்வு எழுதுகின்றனர். இதற்காக மாவட்டம் முழுவதும் ஐம்பத்தி ஏழு மையங்களில் முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு தேர்வுகள் நடைபெற்றது. இந்த தேர்வுகளை கண்காணிக்க கல்வித்துறை அலுவலர்கள் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் தலைமையில் ஆறு சிறப்பு பறக்கும் படையினர் கண்காணித்தனர். இதில் புலிவலம் அரசு மேல்நிலைப் பள்ளி தேர்வு மையத்தில் பிளஸ் டூ தேர்வு எழுத வந்த மாணவ மாணவிகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் வாழ்த்து தெரிவித்தார்.